அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அது மரம்னு சொல்லக்கூடாது. அவன் வந்து நம்மளுடைய மூன்று முக்கியமான தெய்வங்கள், அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த மூன்று தொழிலையும் செய்கின்ற பிரம்மா, விஷ்ணு, சிவன், மூன்று தெய்வங்களும் ஒன்றா இருக்கிற மரத்தை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அவங்க மூணு பேரும் குடியிருக்கக்கூடிய ஒரு மரம் வந்து பார்த்திங்கன்னா அரச மரம். அரச மரம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் அரச மரத்தை பற்றி தெரியாதவங்க இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த அரச மரத்து காற்று நமக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அரச மரத்துலேருந்து வர்ற காற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வர்ம புள்ளிகள்னு சொல்லுவாங்க. 108 வர்ம புள்ளிகள்னு சொல்லுவாங்க. இந்த 108 வர்ம புள்ளிகள்லையும் ஏதாவது அதாவது பிராண ஓட்டம் கம்மியாக இருந்தாலோ, இல்லை பிராண ஓட்டம் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னாலோ, தடைபட்டிருந்தாலோ, நீங்கள் அரச மரத்து காற்றை டெய்லி ஒரு மணி நேரம் நீங்கள் போய் அரச மரத்துக்கு கீழே போய் உட்காந்துட்டு வந்தீங்கன்னா, இந்த 108 வர்ம புள்ளிகளில் இருக்கிற அந்த பிராணசக்தின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ அந்த பிராணசக்தி அற்புதமாக வேலை செஞ்சிச்சுன்னா என் உடம்புல என்னென்ன மாற்றங்கள்லாம் நடைபெறும் அப்படின்னீங்கன்னா, இன்றைக்கி நிறையா பேர் வந்து இந்த குழந்தை இல்லாதவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, ஆண் பெண் ரெண்டு பேருமே கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்கெல்லாம் இருப்பாங்க. அந்த குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய மரம் வந்து பார்த்திங்கன்னா அரச மரம். அந்த அரச மரத்தோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி பார்த்திங்கன்னா, இரவில் கூட அந்த அரச மரம் வந்து ஆக்சிஜனை மட்டும்தாங்க வெளியே விடும். மற்ற மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆக்சிஜனை உள்ளே எடுத்துட்டு வெளியில் விடுறது கார்பன் டை ஆக்சைடை இரவில் வெளிவிடுவாங்க. ஆனால் அரச மரம் மட்டுமே 24 மணி நேரமும் ஆக்சிஜனையே உள்ளே வாங்கி திரும்ப ஆக்சிஜனையே வெளியே விடுறாங்க. ஒருவேளை அந்த மூன்று தெய்வங்களும் அதில் இருக்கிறதுனால கூட இந்த விஷயங்கள் நடக்கலாம். ஓகே, அதை பற்றி நமக்கு ஒன்றும் இல்லை, அது இருக்கட்டும். இப்போ அந்த அரச மரத்து காற்றை போய் நம்ம வாங்குறதுனால நமக்கு என்ன பயன்றது நம்ம முதலே சொல்லியாச்சு. பிராண ஓட்டம், அதாவது நம்ம உடம்புல வந்து பிராணசக்தி எப்போ வந்து அதிகமாகுதோ, பிராணசக்தி உயிர் சக்தி இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்று தாங்க. எப்போ அதிகமாகுதோ அந்த டைமில் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம உடம்புல உடல், மனம், ஆன்மா, அதாவது இறை உணர்வுன்னு கூட வச்சுக்கோங்க, இவங்க மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே லைனில் இருப்பாங்க. இவங்க மூணு பேரும் ஒரே பாதையில் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு மனசு அப்படியே அது உள்ளம் அப்படின்றது பார்த்திங்கன்னா இறையுணர்வோடே இருக்கும். அதாவது அதில் ஒரு வேறுபாடு இருக்காது, ஒரு வேற்றுமையே நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஒரே லைன், ஒரே நேர்கோட்டில் இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ரொம்ப அமைதியாக ஒரு சூழ்நிலை உங்களுக்குள்ளேயே உருவாகும். மனசில் வந்து ஒரு வெற்றிடம் உருவாகிறத உங்களால் வந்து உணர முடியும். இதை வந்து அனுபவித்து பார்க்கணும். இப்போது அரச மரமும் வேப்ப மரமும் இருக்குது அப்படின்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். ஏன்னா அரச மரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா மூன்று பேரும் ஒரே இடத்துல இருக்கிற இடம். அப்புறம் வந்து அம்மன் இருக்கிறது வந்து வேப்ப மரம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் சேர்ந்த மாதிரி சுற்றுனீங்க, அப்படி இல்லை ஒரு கோயிலில் வந்து அரச மரத்தை இருக்குது அப்படின்னா அரச மரத்துக்கு வேப்ப மரத்துக்கு போய் தண்ணி ஊற்றுங்க. அந்த மரத்துக்கு உண்டான தண்ணி நீங்கள் ஊற்ற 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 நம்மளுடைய குடும்பமும் நல்லபடியாக மகிழ்ச்சியாக மேலோங்குவாங்க. அதுதான் நம்மளுடைய கருத்து. ஏன்னா ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றுறது அப்படின்றது பார்த்திங்கன்னா அது பல ஜென்மங்களுக்கு வந்து நமக்கு புண்ணியம் சேர்த்து கொடுக்குங்க. அதுலேயும் அரச மரத்துக்கு நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. சண்டே மட்டும் அரச மரத்துக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம். பொதுவாகவே சண்டே அன்னைக்கு எல்லாருமே ரெஸ்ட்டு விட்றது. அதனால் வந்து சண்டே மட்டும் அரச மரத்துக்கு தண்ணி ஊற்றாமல் மற்ற நாள்லாம் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த அரச மரத்து காற்றை நம்ம ரெகுலராக வாங்கிட்டு வர வாங்கிட்டு வர வாங்கிட்டு வரவே உடம்புல குழந்தை பேர் மட்டும் இல்லை, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிற 4448 பிரச்சனைகள், வியாதிகள் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்குமே ஒரு நல்ல தீர்வு. அது அனுபவித்து பார்த்தவங்களால மட்டும்தான் சொல்ல முடியும். நீங்களும் போய் இந்த காற்றை, அரச மரத்து காற்றை நல்லா உள்வாங்குங்க. நீங்கள் மரத்துக்கு கீழே போய் உட்காந்துட்டா போதும். மரத்துக்கு கீழே ஒரு மேடை மாதிரி இருக்கும், இல்லை மரத்துக்கு கீழே போய் உட்காந்திங்கனாலே அவ்வளோ அம்சமாக அந்த காற்றுல வர்ற சத்தம் கூட அவ்வளோ ஒரு இசையோடு இருக்குங்க. அந்த ரம்மியமாக அதை நீங்கள் ரசிச்சுக்கிட்டே அந்த காற்றை வந்து உள்வாங்க உள்வாங்க. நார்மலாக நீங்கள் மூச்சு இழுத்து விட்டால் போதும், அந்த காற்றே உங்கள் உடலுக்குள்ளே போய் நம்மளுடைய நுரையீரலை சுத்தம் பண்ணும், ரத்தத்தை சுத்தம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அரச மரத்து காற்றுல இருக்குது. அதனால் அந்த அரச மரத்து காற்று யாரெல்லாம் வீட்டு பக்கத்தில் அரச மரம் இருக்கோ தயவு செஞ்சு அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அரச மரத்தோட பயன்கள் ரொம்ப நிறையா இருக்குது. ஆனால் நம்ம சொன்னதே ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோம். ரொம்ப முக்கியமானது 3 தெய்வங்களோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். நீங்கள் உள்ளே போய் உட்காந்தீங்கனாலே எல்லா கடவுளும் நம்மளை பார்ப்பாங்க. நல்லபடியாக வாழ்க்கை மாறும். அரச மரத்து காற்று ரொம்ப ரொம்ப முக்கியம். போய் வாங்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். இந்த பதிவு தெரியாதவங்க கூட நிறையா பேர் இருப்பாங்க. அவங்களுக்காகவாது நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வீடியோ கேட்டீங்க அப்படின்னா லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுங்க, நிறையா பேருக்கு போய் சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.